லேடிஸ்ல வந்து நீங்க வரக்கூடிய ரொம்ப கொடிய கைனகாலஜிக்கல் கேன்சர்னு பார்த்தீங்கன்னா அது வந்து இந்த கருமுட்டை பையில வர ஓவேரியன் கேன்சர், கருமுட்டை பையில வர கேன்சர் தான் ரொம்ப வந்து கொடிய கேன்சர்.
ஆ ஆ
செக்ஷுவலி டிரான்ஸ்ஃபர்ட் டிசீஸ், அதாவது உடல் உறவுனால ஏற்படுற ஒரு இன்ஃபெக்ஷன், தொற்று. அது ஹெச்பிவின்றது எல்லா லேடிஸ்க்குமே, ஈவன் ஜென்ட்ஸ் ஆல்சோ, எல்லாருக்குமே வந்து அந்த இன்ஃபெக்ஷன், அந்த தொற்று வந்து. கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் பார்த்தீங்கன்னா ஏர்லி ஸ்டேஜ், அதாவது ஸ்டேஜ் ஒன்ல பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி சிம்டமே இருக்காது, ஒண்ணுமே இருக்காது, நார்மலா இருப்பாங்க, சரிங்களா?
ஓ, நார்மலா இருப்பாங்க. ஆனா டெஸ்ட் எடுத்தா தெரியும்.
ஒண்ணுமே சிம்டம் டெஸ்ட் டெஸ்ட் எடுக்கிறப்ப தெரியும்.
திடீர்னு ஏதோ டெஸ்ட் எடுக்கிறாங்கன்னா ஆ
அதனாலதான் கர்ப்பப்பையிலையோ கர்ப்பப்பை வாயிலையோ வர கேன்சர்ஸ் வந்து நம்மளால ஜென்ரலா சீக்கிரம் கண்டுபிடிச்சிட முடியும். பட் இதே கர்ப்பப்பை வாய் கேன்சரும் இல்ல கர்ப்பப்பையில வர கேன்சருமே ரொம்ப அட்வான்ஸ் ஸ்டேஜ்ல வந்தாங்கன்னா அப்பவுமே வந்து காமன் ஏஜ் குரூப் வந்து ஐம்பதுல இருந்து அறுபது. கர்ப்பப்பையோட புற்றுநோய், எண்டோமெட்ரியம் ஒரு யூட்ரைன் கேன்சர்ஸ், அது எடுத்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தைந்து வயசுல இருந்து இன்க்ரீஸ் ஆயிட்டே போகும். அது எழுபது எண்பது அது வரைக்கும் கூட வரும் உங்களுக்கு.
ம்.
அடிக்கடி வந்து ப்ளீடிங் அதிகமா இருக்கலாம், இல்ல இர்ரெகுலரா ப்ளீடிங்கா இருக்கலாம், இல்ல very very important, most important வந்து மெனப்பாஸ் ஆயிடும், அதை தீட்டு நின்று போயிடும் அவங்களுக்கு.
ஆ ஆ.
ஆனா அதுக்கப்புறம் ஒரு ஸ்பாட்டிங்கும் ப்ளீடிங்கும் வரும்.
Nalamudan Tamizhagam நேயர்களுக்கு வணக்கம். ஆங்கர் நந்தினி அரவிந்தன். இன்னைக்கு நம்ம கூட இணைந்திருப்பது டாக்டர் கவிதா சுகுமார் அவர்கள், associate professor surgical oncology from I O G. வணக்கம் டாக்டர், எப்படி இருக்கீங்க?
வணக்கங்க, நல்லா இருக்கேன், thank you.
இன்னைக்கு நம்ம டிஸ்கஸ் பண்ண போறது கைனகாலஜிக்கல் கேன்சர் பத்தி.
Yeah
so gynaecological கேன்சர்னா என்ன, அது எந்தெந்த உறுப்புகள் எல்லாம் சார்ந்தது?
okay see gynecological cancers or gynaec cancers அப்படின்னு நம்ம நாம் நார்மலாக சொல்றது என்னன்னா பெண்களின் இணைப்பெருக்கு உறுப்புகள், அதாவது ரீப்ரொடக்டிவ் ஆர்கன்ஸ், அதில் வரக்கூடிய கேன்சர்ஸ்.
ரீப்ரொடக்டிவ்.
ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன ஆர்கன்ஸ் அதில் இருக்குன்னா முக்கியமாக கர்ப்பப்பை, கர்ப்பப்பையோட வாய், அது தனியாக ஒரு ஆர்கனாக கன்சிடர் பண்ணுவோம், that is cervix. அதுக்கப்புறம் கருமுட்டைப்பை, that is ovary, கருக்குழாய், okay, that is fallopian tube. அப்புறம் யோனி, that is vagina, அப்புறம் பெண்ணுறுப்பு வல்வா. ஸோ இதுலெல்லாம் வர கேன்சர்ஸ் புட் டுகெதர் வந்து கைனகாலஜிக்கல் கேன்சர்ஸ். அண்ட் இதில் வந்து சிலது அந்த மசில்லேருந்து வரும், அது வந்து கேன்சர் கிடையாது, சார்கோமா, அதுவும் ஒரு புற்றுநோய் வெரைட்டி, யூட்ரஸில் வர சார்கோமாஸ், இது எல்லாமே இந்த கைனகாலஜிக்கல் கேன்சர்ஸ் அப்படின்ற போர்வையில் வரும். பட் அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நமக்கு ரொம்ப காமனாக நம்ம பார்க்குறது வந்து கர்ப்பப்பை வாய் புற்றுநோய், cervical cancer, uterine cancer or endometrial cancer, இது ரெண்டும் ஒரே இதை குறிக்கும், அண்ட் ovarian cancer. இது மூணு தான் நம்ம வந்து ரொம்ப காமனாக நம்ம லேடிஸில் நம்ம பார்க்குற cancers. Others are also there, but ஆனால் கொஞ்சம் ரேரர், இதை விட கம்பேர் பண்ணுறப்ப அது வந்து கொஞ்சம் ரேர்.
இப்போ டைப்ஸ் ஆஃப் கேன்சர்னு சொல்றோம். கைனக்லே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கேன்சர்ஸ் நீங்க சொல்றீங்கல்ல, இதுல வந்து எது நீங்க இப்போ வந்து சொன்னீங்க விமனுக்கு வர்றது அதிகமா இருக்கு, இது அதிகமா இருக்கு, பட் எது ரொம்ப கொடியதுன்னு நீங்க சொல்வீங்க?
யா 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 லேடிஸில் வந்து நீங்கள் வரக்கூடிய ரொம்ப கொடிய கைனகாலஜிக்கல் கேன்சர்னு பார்த்தீங்கன்னா அது வந்து இந்த கருமுட்டை பையில வர ஓவேரியன் கேன்சர், கருமுட்டை பையில வர கேன்சர் தான் ரொம்ப வந்து கொடிய கேன்சர்.
ஆ ஆ ஓகே.
அந்த மிச்ச கேன்சர்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த வந்து கர்ப்பப்பையிலையோ கர்ப்பப்பை வாயிலையோ வர கேன்சர்ஸ் வந்து நம்மளால ஜென்ரலாக சீக்கிரம் கண்டுபிடிச்சிட முடியும். சில நம்ம வந்து கொஞ்சம் சீக்கிரமாவே வந்துட்டாங்க, இல்லை ப்ராப்பராக ஸ்க்ரீனிங்லாம் பண்ணுறாங்கன்னா சீக்கிரம் கண்டுபிடிச்சிட முடியும், நல்லா ட்ரீட் பண்ணலாம்.
ம்
பட் இதே கர்ப்பப்பை வாய் கேன்சரும் இல்லை கர்ப்பப்பையில் வர கேன்சருமே ரொம்ப அட்வான்ஸ் ஸ்டேஜில் வந்தாங்கன்னா அப்பவுமே வந்து அதை ட்ரீட் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும்.
கஷ்டம்தான்.
ஆனால் வந்து ரொம்ப கொடிய கேன்சர்னு கேட்டிங்கன்னா இந்த சினைப்பை இல்லைன்னா கருமுட்டை பையில வர கேன்சர் தான்.
நூத்துல இத்தனை சதவீதம் இல்ல இத்தனை பெண்களுக்கு இது வருது அப்படின்னா எப்படி அந்த சதவீதத்தை சொல்வீங்க? எவ்வளவு காமனா இருக்கு, எவ்வளவு வந்து பெண்கள் இதுல பாதிக்கப்படுறாங்க இந்த கேன்சர்? இதுல கைனகாலஜிக்கல் கேன்சர்ல எல்லாமே கேட்கிறேன் நான். அதாவது வெறும் கருமுட்டை மட்டும் நான் கேட்கல, ஜென்ரலா கேட்கிறேன்.
அதாவது நீங்க பாத்தீங்கன்னா லேடிஸ்க்கு வர கேன்சர்ஸ்ல ரொம்ப முக்கியமான கேன்சர் வந்து பிரெஸ்டும் கைனகாலஜிக்கல் கேன்சர்ஸும்.
ஆமா,
இது ரெண்டு தான் மேஜர் கேன்சர்ஸ். நீங்க பாத்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஐம்பது சதவீதம், நாற்பத்தி அஞ்சுல இருந்து ஐம்பது சதவீதம் ஆஃப் கேன்சர்ஸ் லேடிஸ் அஃபெக்ட் பண்ற கேன்சர்ஸ் இந்த ரெண்டு வகையிலே வந்துடும். மீதி எல்லா கேன்சர்ஸும் புட் டுகெதர் அடுத்த ஐம்பது பர்சன்ட்.
ஓ டுகெதர் தான் அடுத்த ஐம்பது. ஓ,
ஸோ அப்போ நீங்கள் இதோட இம்பார்ட்டன்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஸோ இந்த இந்த ஒரு நாலஞ்சு வகை கேன்சர்ஸ் மட்டும் நம்ம மெயினாக கான்சென்ட்ரேட் பண்ணாவே ஐம்பது பர்சன்ட் ஆஃப் லேடிஸ்க்கு வர கேன்சர்ஸை நம்மளால நல்லா தடுக்கிறது, இல்லைன்னா ஏர்லியராக கண்டுபிடிச்சி நல்லா ட்ரீட் பண்ணி அவங்களுக்கு நல்ல அவுட்கம் கொடுக்க முடியும், நல்ல அவுட்கம் கொடுக்கக்கூடிய கேன்சர்ஸ்.
தடுக்க முடியும்.
ஸோ அந்த அளவுக்கு இதெல்லாம் ரொம்ப முக்கியமான கேன்சர்ஸ், எல்லாரும் தெரிஞ்சுக்கக்கூடிய தெரிஞ்சுக்க வேண்டிய கேன்சர்ஸ்.
இப்போ வந்து எந்த ஏஜ் குரூப் வந்து இந்த ஒரு கேன்சர் அப்படிங்கிற ஒரு ரிஸ்க்கு ஆளாறாங்க?
அதாவது வந்து இது வந்து ஒரு ஒரு கேன்சருக்கும் மாறும் உங்களுக்கு.
ஓ, இந்த கைனகாலஜிக்கல்லே ஒரு ஒரு கேன்சர்லயும் மாறும்.
எல்லா கேன்சர் ஆமா ஆமா ஒரு ஒரு கேன்சருக்குமே மாறும் உங்களுக்கு.
ஓ, ஓகே ஓகே.
பட் ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா இந்த ஃபிஃப்டி இயர்ஸ்க்கு அப்புறம், ஐம்பது வயதுக்கு அப்புறம் வந்து கொஞ்சம் அந்த ரிஸ்க் கூடும் எல்லா கேன்சர்ஸ்க்குமே, சரிங்களா?
ஓ
ஸோ சர்வைக்கல் கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் அதுக்கு எடுத்தீங்கன்னா நம்ம காமன் ஏஜ் குரூப் வந்து ஐம்பதுலேருந்து அறுபது.
ஓ
அண்ட் கர்ப்பப்பையோட புற்றுநோய் எண்டோமெட்ரியம் ஒரு யூட்ரைன் கேன்சர்ஸ் அது எடுத்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தைந்து வயசுலேருந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே போகும். அது எழுபது எண்பது அது வரைக்கும் கூட வரும் உங்களுக்கு.
ம்
ஒவேரியன் கேன்சர்ஸும் அதே மாதிரி ஃபிஃப்டி ஃபைவ் ஐம்பத்தஞ்சுலேருந்து அறுபத்தஞ்சு எழுபது வயசு, இதுதான் காமன் ஏஜ் குரூப் வருது. ஆனால் வந்து நம்ம வந்து யங்காவும் பார்க்கலாம். எஸ்பெஷலி இந்த கருமுட்டை பை கேன்சர்ஸ்ல வந்து அதுக்குள்ள நிறைய வகைகள் இருக்கு. அது வந்து நம்ம காமனா சொல்றது வந்து எபித்தீலியல் ஓவேரியன் கேன்சர்னு ஒரு டைப், அதுக்குள்ள இந்த கருமுட்டை பை கேன்சர் அதை தான் அதை பத்தி தான் நம்ம பேசணும்.
ஓ
ரொம்ப அக்ரெசிவ், ரொம்ப ஒரு மாதிரி அதோட வீரியத்தன்மை அதிகமா இருக்கக்கூடிய கேன்சர், அதுதான் அந்த ஐம்பத்தைந்துல இருந்து அறுபத்தஞ்சு வயசு அந்த ஏஜ் குரூப்ல வரும். ஆனா ரொம்ப சின்ன வயசுலயுமே நம்ம கருமுட்டை வை கேன்சர்ஸ் வரும். அதுக்கு பேரு அந்த டைம்ல வர்றது ஜெர்ம் செல் டியூமர்னு வேற ஒரு வகை கேன்சர். ஸோ அந்த மாதிரி எல்லா ஏஜ் குரூப்லயும் ஓவேரியன் கேன்சர் வரும். ஆனா அந்த டைப் தான் மாறும். சின்ன வயசுல வரப்ப அது வேற டைப் ஆஃப் கேன்சர் வரும், மிடில் ஏஜ்ல வேற டைப் ஆஃப் கேன்சர் வரும், ஓல்டர் ஏஜ்ல நம்ம டிப்பிக்கலா பார்க்குற அந்த டைப் ஆஃப் எபித்தீரியல் கேன்சர்ஸ்னு வரும் எல்லா ஏஜ்.
ஓஹோ
ஆனால் யூஸ்வலா கர்ப்பப்பை வாயும் இந்த எண்டோமெட்ரியல் யூட்ரைன் கேன்சரும் கொஞ்சம் ஐம்பது வயசுக்கு அப்புறம் அந்த ரிஸ்க் வந்து கூடிட்டே போகும்.
மேம், இது வந்து பாத்தீங்கன்னா ஹெரிடிட்டரி, அதாவது தன்னுடைய ஜீன்லேயே வரக்கூடிய ஒரு கேன்சரா இருக்கா, இல்ல இது வந்து புதுசா டெவலப் ஆகக்கூடிய ஒரு விஷயமா?
ஓகே, ஆ அதாவதுங்க இதுலயுமே வந்து இந்த கைனகாலஜிக்கல் கேன்சர்ஸ் நம்ம சொல்றது எல்லாமே ஒரே இதுல வராது.
வராது.
ஏற்கனவே நான் சொன்னேன் இல்லைங்களா, கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் அப்படின்னு எடுத்தீங்கன்னா cervical கேன்சர் அது எடுத்தீங்கன்னா அது வந்து நைன்டி நைன் பர்சன்ட் ஒரு கிருமினால வர்ற கேன்சர்.
ஆ ஓ ஓகே.
ஹியூமன் பாப்பிலோமா வைரஸ் அப்படின்ற ஒரு கிருமினால வர கேன்சர்.
இந்த கிருமி எப்படி உள்ள வருது?
அது வந்து by sexual means. So sexually transferred disease, அதாவது உடல் உறவுனால ஏற்படுற ஒரு இன்ஃபெக்ஷன், தொற்று.
oh
அது ஹெச்பிவின்றது எல்லா லேடிஸ்க்குமே, ஈவன் ஜென்ட்ஸ் ஆல்சோ, எல்லாருக்குமே வந்து அந்த இன்ஃபெக்ஷன், அந்த தொற்று வந்து ரொம்ப ஏர்லியர் ஆன் அவங்க வந்து ஒரு உடல் உறவு மேற்கொள்ள ஆரம்பிச்சிருப்பாங்க இல்லைங்களா, ரொம்ப யங் ஏஜ்ல. அப்பவே வந்து அந்த தொற்று எல்லாருக்குமே வந்துடும்.
ஓ
மோஸ்ட் பீப்புள் எல்லாத்துக்கும் கிட்டத்தட்ட எண்பதுல இருந்து தொண்ணூறு சதவீதம் ஜனங்களுக்கு அது வந்துடும். வந்துட்டு தொண்ணூறு சதவீதம் எல்லாத்துக்குமே வந்து என்ன ஆகும், அது தானா வந்து அவங்க உடம்புலோட நோய் எதிர்ப்பு சக்தி இருக்கும் இல்லைங்களா, அதுல அது போயிடும்.
ம் ம் ம்
ஒரு பத்து பர்சன்ட்க்கு என்ன ஆகும், அவங்க உடம்புல இருக்க செல்லுக்குள்ளேயே அது போய் அது உள்ளர உட்காந்துரும். அந்த வைரஸ் உள்ளேயே இருக்கும் டார்மெண்டா, அது பாட்டுக்கு ஒரு பத்து வருஷம் இருக்கும்.
ம்
அப்புறம் ஒரு சில கோ ஃபேக்டர்ஸ் அதுல ஆக்ட் ஆகி ஆக்ட் ஆகி ஒரு பத்து வருஷம் இருபது வருஷத்துல ஸ்லோவா அந்த செல் வந்து நார்மல் செல் இருந்து கேன்சர் செல்லா மாறும். ஸோ இப்படிதான் வந்து கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் வரும்.
ஓ
அது வந்து ஹெரிடிட்ரி கிடையாது. ஸோ அது வந்து ஒரு ஒருத்தர்ட்ட இருந்து வர்ற ஒரு வைரஸ்னால வரக்கூடிய ஒரு கேன்சர், தொற்றுனால வரக்கூடிய ஒரு கேன்சர், சரிங்களா.
ஆ ஆ தொற்றுனால ஆ
இது வந்து ஆனா எண்டோமெட்ரியம் ஓவரி, அதாவது கர்ப்பப்பை அப்புறம் கருமுட்டை பை, இந்த கேன்சர்ஸ்க்கு வேற வேற ரீசன்ஸ் இருக்கு, சரிங்களா. இதுல வந்து பாத்தீங்கன்னா அந்த கருமுட்டை பை ஓவேரியன் கேன்சர்னு சொல்றோம் இல்லைங்களா, அதுல வந்து ஒரு பதினஞ்சுல இருந்து இருபது சதவீதம். இப்ப நூறு ஓவேரியன் கேன்சர்ஸ், அதுவும் எபித்தீலியல் ஓவேரியன் கேன்சர் நான் சொன்னேன் இல்லைங்களா, அதுல டிஃப்ரெண்ட் டைப் இருக்கு, அந்த வயசானவங்களுக்கு வர கேன்சர்ஸ்.
வயசு. ஆ ஆ ம்
அந்த டைப் ஆஃப் கேன்சர் வந்து ஒரு நூறு பேர் எடுத்தீங்கன்னா பதினஞ்சுல இருந்து இருபது பேருக்கு வந்து இந்த மரபணு வழியா வர கேன்சரா இருக்கலாம். ஸோ ஃபேமிலியில அவங்க மரபணு வழியா வர கேன்சர்ஸ்னா அவ்வளோ ஏஜ்ல வராது, ரொம்ப யங் ஏஜ்லேயே வந்துடும். அதே எபித்தீலியல் ஓவேரியன் கேன்சர் ரொம்ப சின்ன வயசுலேயே கூட வரும்.
ஓ ஆமா.
அண்ட் அந்த ஃபேமிலியில அந்த குடும்பத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா என்னென்ன கேன்சர்ஸ் கிளஸ்டரிங் இருக்கும்னா பிரெஸ்ட் கேன்சர், அப்புறம் வந்து இந்த கருமுட்டை கேன்சர், கருமுட்டை பை கேன்சர், அப்புறம் மேல்ல வந்து பாத்தீங்கன்னா ப்ராஸ்டேட் கேன்சர். இந்த கேன்சர்ஸ்லாம் அந்த ஃபேமிலியில நிறைய இருக்கும். அதுக்கு பேரு ஒரு பிராக்கா மியூட்டேஷன் சொல்லுவோம். அந்த கேன்சர்ஸ், ஸோ ஹெரிடிட்ரி கேன்சர் அது இருக்கு. அது வந்து ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி பர்சன்ட். அதே மாதிரி இந்த கர்ப்பப்பை வாய் கேன்சர், எண்டோமெட்ரியல் கேன்சர்னு சொல்றோம் இல்லைங்களா, அந்த கேன்சர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஃபைவ் பர்சன்ட் வந்து இதே மாதிரி ஹெரிடிட்ரியா வரும். அது வேற சிண்ட்ரோம், சரிங்களா? இது வேற, பிராக்கான்னு சொன்னீங்களா, இது வேற சிண்ட்ரோம், அது வேற சிண்ட்ரோம். அந்த சிண்ட்ரோம் பேர் லிஞ்ச் சிண்ட்ரோம்னு. அதுல வந்து பாத்தீங்கன்னா என்னென்ன கேன்சர்ஸ் இருக்கும்னா அந்த ஃபேமிலியில கர்ப்பப்பை புற்றுநோய் இருக்கும், கோலன் கேன்சர் மலக்குடல் அந்த கேன்சர்ஸ் இருக்கும், அப்புறம் ஓவேரியன் கேன்சர் அதே கருமுட்டை பை கேன்சர்ஸ் இருக்கும், அப்புறம் மதர் அதர் இன்டெஸ்டைனல் குடல் கேன்சர்ஸ், இதெல்லாம் வந்து அந்த ஃபேமிலிஸ்ல இருக்கும். ஸோ இந்த ஜெனட்டிக்காவும் வரலாம், பட் பர்சன்டேஜ் கம்மி. மெஜாரிட்டி வந்து தானா வர கேன்சர்ஸ் தான், பட் ஸ்மால் பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு ஹெரிடிட்ரி கேன்சர்ஸ் இந்த கர்ப்பப்பையிலையும் இந்த கருமுட்டை பை கேன்சர்ஸ்லையும் இருக்கு.
இப்போ வந்து இத முன்னாடியே நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கு, அதாவது ஏர்லி சைன்ஸ்னு சொல்லுவாங்க, அதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லிட்டீங்க. அதை கண்டுபிடிச்சா அது வந்து நம்ம குணப்படுத்தலாம் நீங்க சொன்னீங்க.
Okay ஓகே
ஆனா இது எப்படி நாங்க கண்டுபிடிக்கிறது?
ஓகே சரி
ஒரு லேமேனா எங்களுக்கு வந்து எங்களுக்கு தெரியாது என்ன பண்ணணும்னு, எப்படி அதை கண்டுபிடிக்கா, சிம்டம்ஸ் என்ன?
யா யா அதுவுமே வந்து உங்களுக்கு வந்து இதுவுமே மூணு டைப் ஆஃப் கேன்சர்ஸ்லையும் மாறும், சரிங்களா?
ம்
நம்ம வந்து ஃபர்ஸ்ட் காமனஸ்ட் வந்து நம்ம ஊரை பொறுத்த வரைக்கும் கைனகலாஜிக்கல் கேன்சர்ஸ்ல பார்த்தீங்கன்னா கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் தான் காமன், சரிங்களா?
ம்
ஆஹ் அது அதுக்கு அடுத்தது வந்து இந்த கர்ப்பப்பை புற்றுநோய் வந்து ரொம்ப அதிக வேகமா இன்க்ரீஸ் ஆயிட்டே போயிட்டு இருக்கு. இப்ப பாத்தீங்கன்னா முதல்ல இருந்ததுக்கும் இப்பைக்கும் எனார்மஸ் இன்க்ரீஸ் வந்து இந்த கர்ப்பப்பை புற்றுநோய் எண்டோமெட்ரியல் கேன்சர் காரணங்களும் இருக்கு, நம்ம அதுக்கு வருவோம்.
ம் இதற்கான காரண காரணிகள் ஆஹ் அது வருவோம். ஆ ம்
அதுக்கப்புறம் ஓவேரியன் கேன்சர். ஸோ இது மூணுத்துலையும் சொல்லலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் ஏர்லி ஸ்டேஜ், எல்லா கேன்சரையும் உங்களுக்கு தெரியுங்களா?
ம்
Stage one two three four இந்த மாதிரி தான் காமனாக வந்து நம்ம எல்லா ஸ்டே ஸ்டேஜ் ஒன்னுனா அந்த ஆர்கனுக்கு கன்ஃபைண்டாக இருக்கும், ஸ்டேஜ் டூனா அதை பக்கத்தில் போகும், சார்ந்த விஷயத்துக்கு போகும், ஸ்டேஜ் த்ரீனா மோஸ்ட்லி இந்த நெறிக்கட்டிகள் அங்கெல்லாம் போகும், ஸ்டேஜ் ஃபோர்னா வெளியில போயிடும்.
ஆமா, பிரிக்கிறோம் சார்ந்த விஷயத்துக்கு.
இதுதான் ஜென்ரலாக ஒரு ஒரு கேன்சருக்கும் ஸ்டேஜிங் பிரிக்கிறது. ஸோ இந்த கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் பார்த்தீங்கன்னா ஏர்லி ஸ்டேஜ், அதாவது ஸ்டேஜ் ஒன்ல பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி சிம்டமே இருக்காது, ஒண்ணுமே இருக்காது, நார்மலாக இருப்பாங்க, சரிங்களா?
ஓ, நார்மலா இருப்பாங்க.
ஒண்ணுமே இருக்காது சிம்டம்.
ஆனா டெஸ்ட் எடுத்தா தெரியும். திடீர்னு ஏதோ டெஸ்ட் எடுக்கிறாங்கன்னா ஆஹ்
டெஸ்ட் டெஸ்ட் எடுக்கிறப்ப தெரியும், அதனாலதான், சரிங்களா? ஆனா கேன்சரா அதுவே வந்து ஒரு பிரச்சனையோட வந்து நம்ம கண்டுபிடிக்கணும்னு வச்சுக்கோங்களேன், ஸ்டேஜ் டூ ஸ்டேஜ் த்ரீல தான் கண்டுபிடிக்க முடியும், ஸ்டேஜ் ஒன்ல வரமாட்டாங்க.
தெரியாது.
ஸ்டேஜ் டூ ஸ்டேஜ் த்ரீனா என்ன சிம்டமோட வருவாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஒன்று வெள்ளப்படுறது, வெள்ளப்படுறது கொஞ்சம் வந்து அந்த வெள்ளையும் ரத்தமும் கலந்தாப்புல படும், கொஞ்சம் ஸ்மெல்லோட இருக்கும், சரிங்களா? அந்த மாதிரி வெள்ளப்படுறது ஒன்று. அதுக்கப்புறம் ரெண்டாவது ப்ளீடிங், அதாவது உதிரப்போக்கு அதிகமாக போகிறது. அந்த அதிகமாக இப்போ சில எப்போ உங்களுக்கு உதிரப்போக்கு அதிகமாக போனாலும் அதை இவாலுவேட் பண்ணணும், ஜாஸ்தியாக போகக்கூடாது, சரிங்களா?
பீரியட்ஸ் அப்ப சொல்றீங்களா ஜென்ரலாவேவா?
அதே மாதிரி எப்படி இருக்கும்னா இர்ரெகுலராக வரும். இது பீரியடு இது பீரியட் இல்லைன்னா அவங்களுக்கு தெரியாது, அப்பப்போ அப்பப்போ ஒரு ப்ளீடிங்கு ஸ்பாட்டிங் அந்த மாதிரி இருந்துக்கிட்டே இருக்கும். நம் அவங்களால வந்து ஒரு இது இது அது இது பீரியடு மாதவிடாய்க்கான டைம், இது இல்லை அப்படின்னே தெரியாது. ஒரு அப்பப்போ அப்பப்போ ஒரு ப்ளீடிங் வரும், ரேண்டமாக ஒரு ப்ளீடிங் வரும்.
ரேண்டமா இருக்கும்.
அப்புறம் உடலுறவு மூல போது ஒரு ப்ளீடிங் வரும், போஸ்ட் கார்டல் ப்ளீடிங் வரும், ரொம்ப இம்பார்ட்டன்ட் சைன். ஸோ இது இதெல்லாம் வந்து அதுக்கப்புறம் வந்து அதுக்கு அடுத்த ஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா அடிவயிறு வலி வரும், யூரின் போறதுக்கு ப்ராப்ளம் வரும், கால் வலி வரும், சரிங்களா? மோஷன் போறதுக்கு ப்ராப்ளம், அதில் பிளட்டு, யூரின் லீக், அதெல்லாம் வந்து ரொம்ப அட்வான்ஸ் ஸ்டேஜ். அந்த ஸ்டேஜ் எல்லாம் நம்ம விடக்கூடாது. ஸோ இதெல்லாம் வந்து கர்ப்பப்பை வாய் புற்றுநோய்க்கான சிம்டம்ஸ், அறிகுறிகள்.
இப்ப இதுக்கு கர்ப்பப்பை புற்றுநோய் அதை எடுத்துட்டீங்கன்னா என்ன ஒரு அட்வான்டேஜ் அதுலன்னு பாத்தீங்கன்னா செவன்டி பர்சன்ட் எழுபது சதவீதம் வந்து கர்ப்பப்பை புற்றுநோய் ஸ்டேஜ் ஒன்லேயே பிரசன்ட் ஆயிடும். நம்ம கிட்ட வந்துருவாங்க, சரிங்களா? ரொம்ப ஏர்லியரா அவங்க வந்துருவாங்க. ஸோ நீங்க நீங்களா போய் தேடி பிடிக்க வேண்டியது கூட இல்லை. சிம்டம் இருக்கிறப்ப வந்து ஒழுங்கா காமிச்சிட்டாவே சீக்கிரம் வந்துடலாம். ஸோ அவங்களுக்கு என்ன சிம்டம் இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இதே மாதிரி தான் இர்ரெகுலர் ப்ளீடிங், சரிங்களா?
ஆ ஆ ஆ
ப்ளீடிங் வந்து கரெக்டா மாசம் மாசம் வர மாதவிடாய் கூட இருக்கலாம், சரிங்களா? இல்ல ஃப்ரீக்வெண்டா அடிக்கடி வந்து ப்ளீடிங் அதிகமா இருக்கலாம், இல்ல இர்ரெகுலரா ப்ளீடிங்கா இருக்கலாம், இல்ல very very important most important வந்து மெனப்பாஸ் ஆயிடும், அதை தீட்டு நின்று போயிடும் அவங்களுக்கு.
ஆ ஆ
ஆனா அதுக்கப்புறம் ஒரு ஸ்பாட்டிங்கோ ப்ளீடிங்கோ வரும், திடீர்னு வரும்.
ஓ திடீர்னு
இப்ப நிறைய லேடிஸ் என்ன பண்ணுவாங்க, இப்ப மெனோஸ் மெனப்பாஸ் ஆயிடுச்சு, பீரியட்ஸ் நின்றுடுச்சு, அதுக்கப்புறம் எதுவும் வராது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கப்ப ஒரு மைல்ட் ஸ்பாட்டிங் என்னைக்காவது பார்ப்பாங்க, இது சும்மா வருது போல இருக்கு அப்படின்னு நினைச்சு விட்டுருவாங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப தப்பு. ஒரு மைல்டு ஸ்பாட்டிங் வந்து சம்டைம்ஸ் நார்மலா கூட வரும், அதாவது ஒரு அட்ரஃபி ஆயிட்டு அதனால வரலாம் உங்களுக்கு. ஆனா இதுதான் வருதா இல்லையான்னு போய் பரிசோதனை செஞ்சுட்டு டாக்டர்கிட்ட கன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் அவங்க வந்து விடணும் அதை. அதுக்கு எல்லா போஸ்ட் மெனப்பாசல் ப்ளீடிங்கையும் கண்டிப்பா டாக்டர்கிட்ட போயிட்டு காமிக்கணும். அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுதான் ஆக்சுவலி காமனஸ்ட் சிம்டம் இந்த எண்டோமெட்ரியல் கேன்சருக்கு. ஏன்னா அந்த ஏஜ் குரூப் அது இல்லைங்களா? ஸோ உங்களுக்கு almost fifty five sixty to seventy அந்த ஏஜ் தான் வரும். ஸோ மோஸ்ட்லி மெனப்பாஸ் ஆனதுக்கப்புறம் அவங்க வந்து அந்த ப்ளீடிங்கோட வந்தாங்கன்னா கண்டிப்பா இவாலுவேட் பண்ணணும். ஸோ இது வந்து இந்த கர்ப்பப்பை புற்றுநோய்க்கு. ஆனால் ஒவேரியன் கேன்சர், நான் கர் கருமுட்டைப்பை புற்றுநோய் சொன்னாங்களா, அது வந்து ஆல்ரெடி அது ரொம்ப ஒரு டிஃபிகல்ட் கேன்சர். வந்து என்னன்னா உங்களுக்கு அதுவுமே ஏர்லி ஸ்டேஜ்ல வராது. ஸ்டேஜ் ஒன்ல வந்து நம்ம டயக்னோஸே பண்றது ரொம்ப கஷ்டம் உங்களுக்கு. ஸ்டேஜ் த்ரீல தான் வருவாங்க. நான் சொல்றது இந்த எபித்தீலியல் கேன்சர்ஸ், மீதி கேன்சர்ஸ் கிடையாது.
ஓ
இந்த யங் ஏஜ்ல வர கேன்சர்ஸ்லாம் ஸ்டேஜ் ஒன்ல தான் வருவாங்க.
ம்
பட் இந்த கேன்சர்ஸ் ஓல்டர் ஏஜ்ல வர கேன்சர்ஸ் வந்து அட்வான்ஸ் ஸ்டேஜ் தான் வருவாங்க. அவங்களுக்கு வர சிம்டம்ஸ் என்னன்னா வயிறு வீக்கம், ப்ளோட்டிங் அண்ட் ரொம்ப முக்கியமா அஜீரணம்.
ம்
உங்களுக்கு வந்து டைஜஷன் ஆகாது, சாப்பிட்டா செரிக்கல, ஒரு மாதிரி சாப்பிட்ட உடனே வயிறு கொஞ்சம் உபசமா இருக்கு, இதுதான் காமனஸ்ட் சிம்டம். சம்மந்தமே இல்லை அவங்கள ஓவரிக்கு இருக்கும், அவங்களுக்கு அப்பர் ஜிஐ இருக்கும், வாமிட் வர மாதிரி ஒரு மாதிரி ஸ்டமக் சிம்டம்ஸ் இருக்கும் நிறைய.
ம்
அதை வந்து இந்த ஓல்டர் ஏஜ் குரூப்ல புதுசா இந்த மாதிரி ஒரு இன்டைஜஷன்ஸ் இன்டைஜஷன் சிம்டம்ஸ் வருதுன்னா அதை கண்டிப்பா டிஸ்ரிகார்ட் பண்ணக்கூடாது. அது வந்து ஸ்டமக் கேன்சரா இருக்கலாம், இல்லைன்னா ஓவேரியன் கேன்சரா இருக்கலாம். கண்டிப்பா எவாலுவேட் பண்ணும். ஸோ அந்த ஸ்டேஜ் நம்ம பார்க்குறப்பே நிறைய டைம் அட்வான்ஸ்டா இருக்கும். ஸோ அதுதான் வந்து ஒவேரியன் கேன்சரோட சைன்ஸ். ப்ளீடிங்கோ டிஸ்சார்ஜோ அதெல்லாம் இருக்காது. மோஸ்ட்லி வயிறு வீக்கமும் வயிறு வலியும் தான் அதோட மெயின் சிம்டம், சரிங்களா? ஸோ இதுதான் வந்து இவங்களோட சிம்டம்ஸ்.
இப்போ ஓவரிய வந்து ரிமூவ் பண்றதுனால இது வராம இருக்குமா, வருமா, இல்ல அது மாதிரி?
ஆ ஓவரி கண்டிப்பா ஓவேரியன் கேன்சர் ஓவரி ரிமூவ் பண்ணீங்கன்னா அது ரிஸ்க்கு கன்சிடரபிளா குறையத்தான் செய்யும்.
ஆ
பட் ஓவரிக்குன்னு ஒரு வேலை இருக்கு, சரிங்களா?
ஓகே
ஸோ ஓவரிக்குன்னு ஒரு ஹார்மோன் ஃபங்க்ஷன் இருக்கு.
சரி,
ஸோ நமக்கு வந்து நமக்கு நமக்கு நிறைய விஷயங்களுக்காக ஓவரி தேவை.
தேவை.
நம்ம போன் ஹெல்த்துக்கு, கார்டியக் ஹெல்த்துக்கு, நமக்கு எலும்புக்கு சத்து.
ஓ மெனோபாஸ் ஆயிட்டு அப்புறம் கூட
அதுக்கப்புறம் கூட கொஞ்ச நாளைக்கு அது ஃபங்க்ஷன் ஆகும்.
ஆகும்.
ஸோ அதனால வந்து சும்மா போயிட்டு ஒரு ஓவரியை நம்ம வந்து எடுக்கிறது,
இப்ப கிட்னி ரிமூவ் பண்றாங்களா அந்த மாதிரி வந்து
கிட்னியை வந்து சும்மாலாம் எடுக்க மாட்டோம்ல.
இல்ல
அப்பெண்டிக்ஸ் வேணா எடுக்கலாம், உங்களுக்கு கிட்னிக்கு நிறைய வேலை இருக்குல்ல.
கரெக்ட்.
ஸோ
ஆனா இப்ப ஒரு இது டிஸ்ஃபங்க்ஷன் ஆயிடுச்சு, இல்ல கிட்னி ஒண்ணு ஒர்க் ஆகல அப்படிங்கிற பட்சத்துல ஆ
ஆ அந்த மாதிரி எடுக்க முடியும், அந்த மாதிரி எடுக்க முடியும். ஆனா ரொட்டீனா ஒரு ஓவரியை நம்ம எடுக்க கூடாது.
கூடாது.
பட் ஆனா இன்னொன்னு நம்ம பண்ணலாம். அதாவது எப்படின்னா, இப்ப கரண்ட் எவிடன்ஸ் என்னன்னா, இந்த க கருமுட்டை பை இருக்கு இல்லைங்களா, ஓவரியில வர கேன்சர்ஸ் வந்து எங்க இருந்து அரைஸ் ஆகுதுன்னா, இப்ப புதுசா கண்டுபிடிச்சிருக்காங்க. அது ஆக்சுவலா வந்து அந்த டியூப் இருக்கு இல்லைங்களா, கருக்குழாய் வரும். இப்ப க கர்ப்பப்பை இருக்கும், அதுக்கு பக்கத்துல இருந்து ரெண்டு கருக்குழாய் வரும், அப்புறம் கருமுட்டை பை இருக்கும்.
ம். ஆமா ஆமா ஆ.
ஸோ இந்த கருக்குழாயோட க எண்டு இருக்கும், அது பூ மாதிரி இருக்கும், அதுக்கு பேர் ஃபிம்ப்ரியல் எண்டு. ஸோ அதுல இருந்து தான் இந்த செல்ஸ் வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் ஆகி அப்புறம் அந்த ஓவரியில போய் விழுந்து அங்கிருந்து ஓவேரியன் கேன்சரா வருதுன்னு இப்ப கண்டுபிடிச்சிருக்காங்க.
ஓகே. ஆ. சரி.
ஸோ நம்ம என்ன பண்ணலாம்னா, ஆப்பர்ச்சுனிஸ்டிக் சால்பிங்கெக்டமின்னு சொல்லுவோம் அதுக்கு பேரு. அதாவது எப்படின்னா, இப்ப வேற ஏதோ ஒரு ஸ்டெரிலைசேஷன் பண்றாங்க, ஃபேமிலி பிளானிங். இப்ப உங்களுக்கு வந்து குழந்தை வேணாம்னு ஆப்ரேஷன் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ.
நம்ம நார்மலா என்ன பண்ணுவோம்னா, அந்த டியூபோட ஒரு பார்ட் மட்டும் எடுத்துருவோம், அப்படியே விட்டுருவோம் உங்களுக்கு. அதுதான் வந்து ஸோ அவங்களுக்கு குழந்தை வ நிற்காது. இப்போ என்ன, சப்போஸிங் ஓல்டர் ஏஜ் குரூப்ல பண்றோம், அவங்களுக்கு வந்து மறுபடியும் கண்டிப்பா ஒரு முப்பத்தஞ்சு வயசுல நம்ம ஸ்டெரிலைசேஷன் பண்றோம், இன்னொரு குழந்தை வேணாம், ரெண்டு குழந்தை மூணு குழந்தை இருக்குன்னா மொத்த டியூபையும் எடுத்துடலாம். மொத்த டியூபையும் எடுக்கிறப்ப அந்த ஃபிம்ப்ரியல் எண்டை நம்ம எடுத்துட்டோம்னா இந்த ஓவேரியன் கேன்சர் ரிஸ்க் குறையும். புரியுதா உங்களுக்கு?
ஓ புரியுது.
ஸோ அந்த அந்த வேற ஏதோ ரீசனுக்காக, இப்ப வேற ஏதோ இதுக்காக கர்ப்பப்பையே எடுக்கிறீங்க, ஆனா ஓவரி ரீட்டே நாற்பது வயசுல ஏதோ ரீசனுக்காக கர்ப்பப்பை எடுக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். ஆனா அந்த வயசுல ஓவரி எடுக்க மாட்டோம், ஓவரிக்கு நிறைய வேலை இருக்கு இன்னொரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு, அப்போ டியூப் எடுத்துடலாம். ஸோ ஓவேரியன் கேன்சர் டியூபை மட்டும் எடுத்துடலாம், ஓவேரியன் கேன்சர் ரிஸ்க் குறையும்.
ஓ, டியூபை மட்டும் எடுக்கலாம். ஆ.
இல்லை வேற ஏதோ ஒரு சர்ஜரி அப்பெண்டிக்ஸ்க்கோ இல்லை வேற எதுக்கோ பண்றாங்க, அப்டமன் வேற எதுக்கோ லேப்ரோஸ்கோப், அப்போ நம்ம டியூப் மட்டும் எடுத்துட்டு வந்துடலாம்.
புரியுது புரியுது.
அவங்களுக்கு குழந்தை வேணான்ற பட்சத்துல அந்த ஃபுல் டியூபை நம்ம எடுத்துட்டோம்னா ஓவேரியன் கேன்சர் ரிஸ்க் குறையும்.
ஆ.
அது ஒண்ணுதான் நம்மளால கண்டிப்பா அந்த ஓவேரியன் கேன்சர் ரிஸ்க் குறைக்கிறதுக்கு பண்ண முடியும். ஆனா அந்த ஓவரிஸே நம்ம எடுக்கலாம். யாருக்கு எடுக்கலாம்னா, நீங்க முதல்ல கேட்டீங்களா மரபணு வழியா வர கேன்சர்.
ஆமா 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 ஆமா.
இப்ப அவங்களுக்கு சில பேருக்கு சில ஃபேமிலியில அந்த பிராக்கா மியூட்டேஷன் இருக்கும், பேஷண்ட்டுக்கே பிராக்கா மியூட்டேஷன் இருக்கும், ஆனா அவங்களுக்கு இது கேன்சர்லாம் இது வரைக்கும் வந்திருக்காது, அவங்கள ஃபாலோ அப்ல வச்சுட்டு இருப்போம்.
இருக்கும். ம்.
ஸோ அவங்களுக்கு என்ன பண்ணணும்னா, அவங்க குழந்தையெல்லாம் டெலிவரி எல்லாம் முடிச்சிட்டாங்கன்னா அப்போ அவங்களுக்கு அந்த ஓவரியை ரெண்டு பக்கம் ஓவரியும் டியூபையும் எடுத்துருவோம் ஃபார்ட்டி இயர்ஸ்ல. ஸோ that பின்னாடி வந்து, ஏன்னா அவங்க ரிஸ்க் ரொம்ப அதிகம் ஜென்ரல் பாப்புலேஷனோட, ஸோ அவங்களுக்கு அதை எடுக்கலாம்.
அதிகம்.
பட் ஆனால் நார்மலா இருக்க ஜென்ரல் பாப்புலேஷனுக்கு அது எடுக்க முடியாது.
இந்த கர்ப்பப்பை கேன்சர் இருக்குல்ல, அது யாருக்கு வரதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு மேம்?
எல்லாருக்கும் தெரியப்படுத்த வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா,